Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேத்துக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இத்தனை நாளாக வீடியோ போடாததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத லாஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து வீட்டில் விநாயகர் சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது நாள் வரைக்கும் நான் வந்து விநாயகர் சிலை வாங்கி வச்சு நான் செலிப்ரேட் பண்ணினதே கிடையாது. நான் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி விநாயகருக்கு தேவையான நெய்வேத்தியம் வச்சு அப்படி தான் வந்து நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி அது மாதிரி தான் வந்து நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ண போகிறோம். நான் எப்படி விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். விநாயகருக்கு எதுக்காக அருகம்புல் சாத்தி வழிபடுறோம் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு கதையாகவே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கதையை கேட்டுக்கிட்டே அப்படியே வந்து வீடியோ பாருங்கள். ஒரு முனிவர் டெய்லியுமே அருகம்புல் சாத்தி வழிபட்டுட்டு வந்துட்டுருக்காரு. அதை பார்த்துட்டு அவரோட மனைவி வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் டெய்லியுமே வந்து விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த முனிவர் வந்து சொல்கிறாரு. அதை தான் வந்து இன்றைக்கி வந்து கதையாக பார்க்க போகிறோம். யமலோகத்தில் யமனுக்கு முன்னாடி தேவலோக அழகியலான ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நாலு பேரும் வந்து யமலோகத்தில் வந்து அந்த ஆடல் வந்து நடத்துகிறாங்க. அதாவது அந்த டான்ஸ் ஆடுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஆடுறதை பார்த்துட்டு எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போதைக்கு ரம்பை, மேனகை, ஊர்வசி இவங்கெல்லாம் ஆடுறதை பார்த்து அவருக்கு வந்து எதுவுமே தோணலைங்களாமா. அதாவது அந்த யமதர்மனுக்கு திலோத்தமையோட அழகுல மயங்கி அவருக்கு வந்து அவங்க மேலே ஒரு இனம் புரியாத ஒரு இது வந்துடுது. அதாவது அந்த காமவெறி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்துடுது. அப்போ வந்து போய் அவங்கள வந்து கையை பிடிச்சி இழுத்து அந்த மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறாரு. அப்போ வந்து அவரோட அந்த வெப்பத்திலிருந்து அனலாசுரன் அப்படிங்கிற அசுரன் வந்து வெளிப்படுறான். அந்த அசுரன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப, அதாவது பார்க்குறதெல்லாம் பொசுங்கிரும். அதே மாதிரி யார் பக்கத்துலையாவது போனால் அப்படின்னா அந்த இடமே பஸ்மமாயிரும். இந்த மாதிரியே வந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்கான். வந்து தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப துன்பம் வந்து தாங்க முடியாமல் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ வந்து சிவபெருமானும் வந்து அதை இதையும் பண்ணி பார்க்குறாரு, திருமாலும் வந்து அதை இதையும் பண்ணி பார்க்குறாரு. யாரோட இதுக்குமே வந்து அது வந்து கட்டுப்படலை. அதுக்கப்புறம் விநாயகர் என்ன பண்ணுறாரு, அவனை வந்து சின்ன உருவமாக்கி அப்படியே போட்டு முழுங்கிடுறாரு. அப்போ முழுங்கினப்போ பார்த்திங்கன்னா அந்த வெப்பம் தாங்க முடியாமல் விநாயகர் வந்து அந்த வலியில் ரொம்ப அவஸ்தைப்படுறாரு. அப்போ வந்து சிவபெருமான் தன்னோட கங்கை நீரை வந்து எடுத்து இது பண்ணுறாங்க. நதிகள் வந்து கங்கை, கோதாவரி எல்லா நதிகளுமே வந்து த அவங்கவுங்களோட இதை காமிக்குது. எதுக்குமே வந்து விநாயகரோட அந்த எரிச்சல் வந்து நிற்கவே இல்லை. அப்போதைக்கு விநாயகரோட அந்த இது தாங்க முடியாமல் ஒரு முனிவர் வந்து என்ன பண்ணுறாரு, அருகம்புல்லை எடுத்து அவருக்கு வந்து கொடுக்குறாரு. அருகம்புல் சாப்பிட்டோன்னே அந்த இது வந்து நின்றுது, அதாவது அந்த அனல் வந்து அடங்கிடுது. அதனால தான் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுறது. அவ்வளோ அனலையும் வந்து எதுனாலையுமே அடக்க முடியாதப்போ அந்த அருகம்புல்னால் அடக்க முடிஞ்சிச்சு இல்லைங்களா? அதனால தான் வந்து விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுறோம் அப்படின்னா விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்களாமா. அதனால தான் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுறாங்க. அதே மாதிரி விநாயகருக்கு அவுள் படைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தடவை குபேரன் விநாயகரை வந்து தன்னோட வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கூப்பிட்ருக்காரு. அப்போ வந்து விநாயகருக்கு வந்து எல்லா விதமான அந்த உணவுகளும் வந்து பரிமாறுறாங்க. விநாயகரும் வந்து சாப்பிட்டே இருக்கார். சாப்பிட்டே இருக்கிறதுக்கு குபேரன்கிட்ட இருக்கிறது எல்லாமே முடிஞ்சு போயிருமா. அந்த அளவுக்கு விநாயகர் விடாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். அப்போ வந்து ஒரு கட்டத்தில் குபேரனால் முடியலை. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, சிவபெருமான் கிட்ட போய் சிவ முறையிடுறாரு, நான் இதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சிவபெருமான் ஒரு புடி, அதாவது ஒரு கைப்பிடி அளவு அவலை எடுத்து கொடுக்குறாரு. அந்த அவலை சாப்பிட்டோன்னே விநாயகருக்கு வந்து அந்த பசி வந்து அடங்கிடுது. ஸோ அதனால தான் ஒரு கைப்பிடி அவலையாவது விநாயகருக்கு, நம்மளுக்கு வந்து விநாயகரை அப்படி இப்படி தான் வழிபடணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கிடையாது. ஒரு கைப்பிடி அவலையும் ஒரு கொலக்கட்டையும் வச்சா கூட விநாயகரோட பசி அடங்கிரும். அதுவும் இல்லாமல் விநாயகருக்கு பிடிச்சமான அந்த இதை நம்ம வந்து நெய்வேத்தியமாக கொடுக்குறப்போ நம்மளுக்கு வேணுங்கிற வரங்களை விநாயகர் தருவார். அதனால தான் நம்ம வந்து அவல், கொலக்கட்டை இதெல்லாம் வந்து சாத்தி வழிபடுறது. இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அருகம்புல் வந்து சாமிக்கு வந்து படைச்சிக்கலாம். நம்ம வீட்டுக்கு முன்னாடியே அருகம்புல் இருக்குது. ஸோ அந்த அருகம்புல்லவே எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வந்து வச்சுட்டேன். நான் வந்து இந்த மாதிரி முறையில் தான் வழிபடுவேன். இப்போ வந்து பாப்பாங்கெல்லாம் வந்து ஹாஸ்டலில் இருக்கிறாங்க. அதனால் வந்து குழந்தைங்க இல்லாதனால எப்போவுமே நிறைய நெய்வேத்தியம் செய்வேன். இப்போ வந்து நான் கடை வேறு வச்சுட்டோங்களா, அதனால் அந்த கடையில் வந்து வேலைகள் வந்து இருக்குது. கரெக்டாக ஒரு ஒம்பது மணி அப்படிங்கிறப்ப கடை வந்து திறந்தாகணும். அதனால் ஒம்பது மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு காலையில் எல்லா வேலையுமே வந்து முடிச்சிருவேன். என்ன வேலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம விளக்கேற்றிட்டு இப்போ வந்து நம்ம சாமிக்கு வந்து இன்றைக்கி அவலில் வந்து பாயாசம் செஞ்சேன். அதுக்கப்புறம் எள்ளும் கடலைப்பருப்பும் போட்டு உருண்டை தான் வந்து செஞ்சேன். அதாவது எள்ளு உருண்டை தான் வந்து செஞ்சுருந்தேன். வருஷம் வருஷம் உளுந்த வடை, நிறையா கொலக்கட்டை எல்லாமே வந்து செய்வேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வகையான டிஷ் வந்து செய்வேன். இந்த டைம் குழந்தைங்களும் கூட இல்லைங்களா, அதனால் வந்துட்டு இத்தனை இது செஞ்சாலும் நம்மளாக தான் சாப்பிடணும். சாப்பிட்றதுக்குலாம் ஆள் இருக்காங்க, பக்கத்தில் வந்து கொடுத்துருவேன். இருந்தாலும் நம்ம குழந்தைங்க இல்லாமல் அதை செஞ்சு இது பண்ணுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளையாரையும் சும்மா விட முடியாது இல்லைங்களா, அதனால் சும்மா ஒரு ரெண்டு டிஷ் மட்டும் செஞ்சு விநாயகருக்கு படைச்சி இன்றைக்கி வந்து நான் சாமி கும்பிட்டேன்.
அவல் பாயாசம் வந்து இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவலை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு அவலை அதில் சேர்த்துட்டு சர்க்கரை வந்து சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்தணும். உப்பு சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. அதாவது டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. வந்து ஏலக்காய் தூள் இல்லாதனால ஒரு ஏலக்காவை வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். தேங்காய் பூ வேணாலும் தேங்காய் பூ போட்டுக்கலாம். இப்போ வந்து வறுத்து வச்ச நிலக்கடலையும் எள்ளையும் போட்டு அதில் கரும்பு சர்க்கரை சேர்த்து முந்திரியும் திராட்சையும் சேர்த்து இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சி உருண்டை பிடிச்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி உருண்டை பிடிச்சோம் அப்படின்னாலுமே இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பி, அதாவது அந்த எள்ளெல்லாம் வந்து வாயில் கடிபடுறப்போ நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி இந்த மெத்தடில் வந்து உருண்டை வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா விநாயகருக்கு பிடிச்சமான அவல், பொட்டுக்கடலை, கரும்பு சர்க்கரை மூணையும் வந்து கலந்துக்கலாம். முடியல அப்படின்னா இந்த மூணு மட்டும் நம்ம கொடுத்தோம்னா கூட நம்மளுக்கு விநாயகர் வந்து பரிபூர்ண ஆசி வந்து வழங்குவார். இப்போ வந்து நம்ம செஞ்ச அந்த எள்ளு உருண்டையும் எடுத்து வச்சுட்டு பாயாசத்தையும் வந்து எடுத்துகிட்டு இப்போ நெய்வேத்தியம் வந்து படைச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சிக்கலாம். நான் பிடிக்கிற பிடியில் வந்து உட்காந்துருங்க பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கணபதி ஸ்லோகம், கணபதியோட மந்திர மந்திரங்கள் இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே அப்படியே வந்து அந்த பிள்ளையாரையும் வந்து பிடிச்சிட்டேன். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாவும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச சில ஸ்லோகங்களை வந்து சொல்லிவிட்டு இந்த மாதிரி பிள்ளையாரும் வந்து நான் பிடிச்சிட்டேன். இப்போ பிள்ளையாருக்கு அருகம்புல்லும் சாத்தியாச்சு. இப்போ வந்து நம்ம விளக்கேற்றிக்கலாம். விநாயகர் பாட்டு தெரிஞ்சால் விநாயகர் பாட்டையும் வந்து பாடலாம். அதாவது எந்த கடவுளாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாடல் பாடி அவங்கள வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இஷ்டமாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் விநாயகர் பாடலும் ஒன்று பாடியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து விளக்கேற்றிக்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் விளக்கேற்றுறப்போ செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றணும். வந்து நம்ம விளக்கும் வந்து ஏற்றியாச்சு. அதே மாதிரி கடவுளுக்கு படைக்கிற அந்த நெய்வேத்தியம் கடவுளுக்கு போய் சேரணும் அப்படின்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியத்தை படை வந்து படைக்கணும். அவ்வளோதான். இப்போ நெய்வேத்தியம் படைச்சி பத்தி எல்லாம் வந்து காமிச்சாச்சு. இப் எப்போவுமே நம்ம வீட்டில் கற்பூரம் ஏற்றுறப்ப பச்சை கற்பூரம் இந்த மாதிரி கொஞ்சம் வச்சு அதோட ஏற்றினோம் அப்படின்னா அதோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து வீட்டில் வந்து நல்லாயிருக்கும். எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனுமே வந்து அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அதை வந்து பாசிட்டிவாக வந்து அப்படியே கொடுக்கும். ஸோ வந்து இப்போ நான் கற்பூர ஆரத்தியும் காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட வேண்டுதலையும் வந்து நம்ம பிள்ளையார்கிட்ட வந்து வேண்டிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து விநாயகர் வழிபாடு செய்வேன். வருஷம் வருஷமே இந்த மாதிரி தான் வந்து செய்வேன். நீங்களாம் வந்து எப்படி வழிபாடு செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. காலையில் எட்டே முக்கால் அப்படிங்கிறப்ப எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைக்கு வந்து கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறனால அந்த மொக்கில் வந்து விநாயகர் சிலை வந்து வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக ட்ரம்ஸு. ஸோ இந்த பிஸ்னஸ் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த பிஸ்னஸை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் நம்ம கடை. காலையில் ஒரு ஒம்பது மணி அப்படிங்கிறப்ப கடை வந்து திறந்தாகணும். ஸோ அதனால தான் நான் இத்தனை நாளாக நான் வீடியோ வந்து போட முடியல. இதுதான் என்னோடய சேர். இந்த ஷாப்புக்கு நம்ம தான் ஓனர். சொல்கிறதுக்கே ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது. இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர்.